வணக்கம் தலைமையிலே. இஸ்ரேலிய பணைய கைதிகள் நாற்பத்தி எட்டு பேர் என்று ஒப்படைக்கப்படுவார்கள், என்று இந்த போர் முழுமையாக நின்றுவிடும். அநேகருக்கு மனதில் எழு மனதில் எழும் கேள்வி. கமெண்ட்ல சிலர் கேட்டிருந்தாங்க, சார் செய்திகள் மாறுது, ஒரு நாள் சண்டை நிறுத்தம்ங்கிறாங்க, பேசுகிறேன் சண்டை நிறுத்தம்னா, ஒரு நாள் இல்லை போர் ஆரம்பிக்கும் அப்படின்னா, செய்திகளை விருப்பம் வெறுப்பு இல்லாமல் தெரிவிப்பது மட்டுமே என்னுடைய வேலை. இன்னைக்கு என்ன செய்தியோ அதை பேசுகிறேன். ஆனால் யூகம் பண்ணி பேசணும்னா மிகச்சரியாக இருக்கும். இந்த போர் நிறுத்தம், பயணி இந்த பணைய கைதிகள் ஒப்படைப்பு, இதெல்லாம் மூணு மாதத்துக்கு முன்னாடியே யூகம் பண்ணி பேசினேன். அதை நோக்கி தான் படிப்படியாக நகர்ந்து கொண்டு சென்று கொண்டே இருக்கிறது. சரியாக பேசியிருக்கேன். மற்றபடி இன்னைக்கு என்ன செய்தியோ அது தருவது தான் என்னுடைய வேலையாக இருக்கும். உண்மையாக சொல்லப்போனால் இந்த இரு தரப்புக்குமே சண்டையை நிப்பாட்டணுங்கிற எண்ணமே இருக்கிற மாதிரி தெரில. குறிப்பாக இந்த அரபிய பயங்கரவாதிகளுக்கு. இந்த ஹமாஸில் இருக்கும் டி ஃபேக்டோ லீடர்ஸ், அதாவது வெளிநாட்டில் வாழ்கின்ற ஹமாஸ் தலைவர்கள் இருக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை ஓய்வதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. இந்த பிரச்சனை நடக்க நடக்க தான் இந்த மக்களை, இந்த காசா மக்களை அப்பாவியாக பகடைக்காய்களாக காட்டி அவர்கள் கோடிக்கணக்கான சொகுசான வாழ்க்கையை வாழ முடியும். டி ஃபேக்டோ லீடர்ஸ் எகிப்தில் இருக்கிறாங்க, கத்தாரில் இருக்கிறாங்க, ஈரானில் இருக்காங்க. அந்தந்த நாடுகளில் அந்தந்த நாடுகளுக்கான ஹமாஸ் வெளிநாட்டு வாழ் தலைவர்கள் சொல்லி இருந்துகிட்டே இருக்கானுங்க. இவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த சண்டை ஓய்ந்து சமாதானம் நிலவ வேண்டும் என்ற துளியும் எண்ணம் இல்லை. அதனால தான் இத்தனை நாள் இந்த பிரச்சனை நீடிக்கிறது. கத்தார் தான் இந்த இத்தனை நாள் பணைய கைதிகளை விடுவிப்பது விடுவிப்பது சம்பந்தமாக பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டது. பிடிச்சு வச்சிருக்க பணைய கைதிகளை விடுவிக்கணும்னு பேச்சுவார்த்தை நடந்தா ஒரு நாள்ல முடிச்சிடலாம். அதிகபட்சமாக ஒரு வாரத்துல அந்த பேச்சுவார்த்தையை முடிச்சு கொடுத்துடலாம் ஒரு நாடு நினைச்சா. இரண்டு வருஷமாக நான் பேச்சுவார்த்தை நடத்துறேன் நான் பேச்சுவார்த்தை நடத்துறேங்கிறது இந்த பாலைவன பயங்கரவாதிகளுக்கு சமாதானம் சண்டை நிறுத்தம்னா பிடிக்கவே பிடிக்காது. தொடர்ச்சியாக இப்படி பிரச்சனைகள் பற்றி எரிதல் இருக்கணும்னே தான் இவங்க நினைப்பானுங்க. பிரச்சனையே முக்கியமான பிரச்சனையே இதுதான். அதே போல இன்னொரு தெளிவான புரிதல் உங்களுக்கு வேணும். அதாவது ஹிந்து மக்கள், கிறிஸ்துவ மக்கள் இந்த சமுதாயத்திற்கும் இந்த பாலைவன பயங்கரவாதிகள் அரபிய சமுதாயத்திற்கும் ஒரு மிக முக்கியமான வேறுபாடு இருக்கு. நான் ஏற்கனவே இதை சுட்டி காட்டி பேசியிருக்கேன். இந்த வன்முறைகள் நீடிப்பதற்கு இது மிக முக்கிய காரணம்.
கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் ஏன் இந்த சண்டைகள் தொடருது அப்படின்னு சொல்லி. இப்போ வந்து கத்தார்ல இந்த பேச்சுவார்த்தை நடத்தல, பணைய கைதிகளை விடுவிப்பது சம்பந்தமா எகிப்துல தான் நடக்குது. எகிப்து தலைநகர் கெய்ரோல நடக்குது. இஸ்ரேல இருந்து இஸ்ரேலுடைய புள்ளியியல் அமைச்சர் ரோன் டார்மர் அப்படிம்பாங்க, அந்த ரோன் டார்மர் தலைமையில ஒரு பேச்சுவார்த்தை குழு எகிப்துக்கு போயிருக்காங்க இஸ்ரேல இருந்து. ஹமாஸ் தரப்பில் கத்தாருக்கு கலீல் அல் ஹயா, இவன் தான் கத்தாரில் வாழும் ஹமாஸுக்கான வெளிநாட்டு தலைவன் கலீல் அல் ஹயா. பேரை கேட்டால் உங்களுக்கு கொஞ்சம் ஞாபகம் வரும். இவனை தான் கத்தாரில் கொல்வதற்கு வான்வெளி தாக்குதல் கத்தாருக்குள் நடத்தப்பட்டது. இவன் தப்பிச்சுட்டான், இவன் மகன் கொல்லப்பட்டான். அந்த தாக்குதல் அந்த மகன் உட்பட ஆறு பேர் கொல்லப்பட்டாங்க. இவன் தலைமையில தான் இன்னைக்கு வந்து எகிப்துக்கு வந்திருக்காங்க ஹமாஸ் தரப்பில். இப்போ ஒரு சமாதான சூழல் வர, ஒரு சண்டை நிறுத்தம் வருவது போல ஒரு சூழல் இருக்கு. அது சம்பந்தமாக நேர்மறையாக பேசி இந்த சண்டை நிறுத்தத்தை கொண்டு வர வேண்டியதுதான் ஒரு நல்ல தலைவனுக்கு அழகு. அந்த மக்களை பற்றி, இந்த காசாவில் உள்ள மக்களை பற்றி நினைச்சா அப்படிதான் பேசுவான். ஆனா இந்த கலீல் ஹல்கையை இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்கான் நேற்று, எகிப்துல எகிப்துல வச்சு தான் கொடுத்துருக்கான். அவன் உயிர் பிழைத்ததுக்கு அப்புறம் கொடுத்த பேட்டி. அது அவன் என்ன சொல்லியிருக்கான்னா, காசா மக்கள் மட்டும் கொல்லப்படலை, என்னுடைய மகன்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சொல்லி வரிசையா பேர் சொல்றான். ஹமாம் அவன் பசங்க பேரு, ஜிஹாத் பையன் பேரு ஜிஹாத், பேரே ஜிஹாத்னு வச்சிருக்கான். அப்துல்லா, அகமது, மூமன், இப்படி ஒரு அஞ்சு பேரை சொல்லி காசா மக்கள் மட்டும் கொல்லப்படவில்லை, என்னுடைய குடும்பத்தில் எல்லாருமே கொல்லப்பட்டாங்க. காசாவில் உள்ள மக பிள்ளைகளும் என்னுடைய மகனையும் மகளையும் போலதான் நானும் பறி கொடுத்திருக்கேன்னு சொல்லி பேசிக்கிட்டு ஒரு வன்முறையை தூண்டும் விதமாக இப்படி சிந்தப்படுகின்ற ரத்தம், இன்று சிந்தப்படுகின்ற காசா ரத்தம், என்னுடைய குடும்பத்து ரத்தம், காசா மக்களின் ரத்தம், இந்த பாலஸ்தீன மக்கள் ஜெருசலேம் செல்வதற்கான வழியை உருவாக்கும். இந்த ரத்தம் ஒரு பாதையை உருவாக்கி இந்த பாலஸ்தீனத்தை ஜெருசலேம் வரை செல்ல வைக்கும் பேட்டி கொடுத்திருக்கான். ஜெருசலேம் இஸ்ரேலுடைய தலைநகரம். இஸ்ரேல் அப்படின்னா ஜெருசலேம் கூடயே சேர்ந்து வரும், எல்லோருக்குமே தெரியும். ஆனா தேவையே இல்லாம ஒரு நல்ல காரியம் நடப்பது நடக்கும்போது அதை கெடுக்கும் விதமாக நாங்க ஜெருசலேம் வந்துடுவோம், இந்த ரத்தம் அப்படியே ஓடி ஜெருசலேம் செல்லும், அதன் வழியாக நாங்க வருவோம்னு பேசுறதெல்லாம் இவர்களுக்கு கொஞ்சம் கூட இந்த போர் நிறுத்தம் சமாதானத்துக்கெல்லாம் கொஞ்சமும் எண்ணம் இல்லை. இவங்களுக்கு எப்பவுமே வன்முறை, இந்த மக்களை காமிச்சு உலகம் பூரா காசு வாங்கி பெருச்சாளிகளைப் போல பன்றிகளைப் போல தின்று வாழ வேண்டும், இதுதான் இவங்களோட ஐடியாவே இருக்கும். இவனுடைய வாழ்க்கை முறை பத்தி பார்த்தாதான் இங்குள்ள ஹிந்து கிறிஸ்தவ மக்களுக்கும் இவர்களுக்குள்ள ஒரு முக்கியமான வித்தியாசம் தெரியும். இந்த கலீல் ஹல்ஹயா காசாவில் இருக்கும்போது இஸ்ரேல் இராணுவம் தொடர்ச்சியாக இவன் மீது தாக்குதல் நடத்தி முழு குடும்பத்தை அழிச்சிட்டாங்க. இஸ்ரேல் என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் தாக்குதல் நடத்தினோம், அவன் இருக்கான்னு சொல்லி அவன் வெளியே போயிட்டான், அவன் குடும்பம் மாட்டிக்கிச்சும்பாங்க. இதெல்லாம் வந்து பொய். உள்ள யார் இருக்காங்கன்னு சொல்லி துல்லியமாக தெரியணும், தெரியும் இஸ்ரேலுக்கு. ஒரு வழியை கொடுக்கணும். அவனை கொல்றதை விட அவன் மகனை கொன்னாதான் மிகப்பெரிய வலி இருக்கும், அதை அவனுக்கு கொடுக்கணும். ஆனா இப்படி குடும்பங்கள் செத்து போன பிறகு இஸ்ரேல் என்ன சொல்லுவாங்கன்னா, அவன் இருக்கான்னு நினைச்சு நாங்கள் தாக்குதல் நடத்தினோம், அவன் வந்து வெளியே போயிட்டான் அப்படிம்பாங்க. ரெண்டாயிரத்தி ஏழுல இவன் மேல குடும்பத்தின் மீது தாக்குதல், வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. அவன் மனைவி மரணம் அடைஞ்சாங்க, ஒரு மகன் மரணம் அடைஞ்சான், மூன்று சகோதரர்கள் எல்லாமே அந்த வீட்டில் வைத்து கொல்லப்பட்டாங்க. இவன் தப்பிச்சான் வழக்கம் போல ரெண்டாயிரத்தி ஏழுல. ரெண்டாயிரத்தி எட்டுல இவனுடைய இன்னொரு மகன் ஹமாஸ்ல வந்து ராக்கெட் பிரிவு இருக்கு, அந்த ராக்கெட் பிரிவுக்கு அவன் தான் தலைவன், அவனை கொன்னாங்க ரெண்டாவது தடவை. மூணாவது ரெண்டாயிரத்தி பதினாலுல இன்னொரு மகன், மருமகள், பேரன் இவங்களையுமே அதே வீட்டை வச்சு கொன்னாங்க. குண்டு போடும்போது அவனுடைய வீட்டுல செத்து போனாங்க. இதெல்லாம் செய்யும் போது இஸ்ரேல் ராணுவம் என்ன சொன்னாங்கன்னா, இந்த கலீல் ஹல்கயா உள்ள இருந்தான், அதை நினைச்சு அடிச்சோம், அவன் தப்பிச்சான் அப்படின்னாங்க. ஓகே, நான்காவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருஷம் போன மாசம் கத்தார்ல வச்சு அவனை அடிச்சாங்க, தப்பிச்சுக்கிட்டான். அவனுடைய இன்னொரு மகன் கொல்லப்பட்டான். ஆக மொத்தம் வரிசையா பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுல இருந்து இவன் குடும்பத்துல தாக்குதல் நடந்துகிட்டே இருக்கு. சரி, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அந்த கத்தார்ல அடிக்கும்போது அவனுடைய மனைவியும் காயப்பட்டார். ஹமாஸ் வந்து செய்தி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி ஏழுலயே மனைவியை கொன்னாச்சு. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல எங்க ஒரு மனைவி? உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். நமக்கும் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். நமக்கு மனைவி என்பது கடவுள் தரும் வரம் அப்படின்னு நினைப்பாங்க. ஃபர்ஸ்ட் கடவுள் கொடுத்த பரிசு. பிள்ளைகள் கடவுள், அதனால் கடவுள் கொடுத்த ஈவு அப்படிம்பாங்க. ஒரு மனைவி இருப்பாங்க, ஒரு பையனோ ஒரு பிள்ளையோ அல்லது இரண்டு பேர் அதிகபட்சமா இன்னைக்கு இங்க இருக்காங்க. ஹிந்து குடும்பங்களிலும் கிறிஸ்தவ குடும்பங்களும் நான் பார்க்கிறேன். ஆனா இவனை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழுலேயே கொன்னாச்சு மனைவியை, பிள்ளைகளை கொன்னாச்சு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல பார்த்தீங்கன்னா அடுத்த மனைவி காயப்படுறாங்க. அப்போ இவங்களுக்கு வந்து குடும்பத்தின் மீது மிக பெரிதான அக்கறை இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. நீங்க ஏன் வன்முறை பாதைக்கு நீங்க போக மாட்டேங்கிறீங்க அப்படின்னா நல்லா தெரிஞ்சுக்கங்க, அந்த மனைவி அந்த பிள்ளைகள் உங்களை நம்பி இருப்பாங்க. இன்னைக்கு இரண்டு தரப்புமே வேலை செய்யறாங்க. இரண்டு தரப்புமே என்ன செய்வாங்க சொல்றாங்கன்னா, கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், அந்த பலனை வந்து குடும்பத்துக்கு கொடுத்து அந்த பிள்ளைகளை அடுத்த சமுதாயத்தை இன்னும் நல்லா கொண்டு வரணும், அதுதான் அவங்க ஆசையா இருக்கும். வன்முறை என்பது இந்த மக்களுக்கு கடைசியிலும் கடைசியாக தான் போய் அமையும் ஒரு வன்முறை நம்ம கையில் எடுக்கணும். ஏன்னா அந்த குடும்பம், ஒரு மனைவி ஒரு மகன் பெரிய சொத்தா இருக்கும், எண்ணம் பூரா அங்க இருக்கும். இவனுங்களுக்கு அப்படி இல்லை, மனைவியை கொன்னா அடுத்த மனைவி, பிள்ளைகளை கொன்னா அடுத்த பிள்ளைகள். இதுல இவனோட வாயால ஐந்து மகனை கொன்னாச்சுன்னு சொல்றான், வரிசையா பேரை சொல்றான். அதுல பேர் ஜிகாத் வேற, பேரையே ஜிகாத்னு வைக்கிறான். அப்ப இன்னும் எத்தனை பிள்ளைகள், இன்னும் எத்தனை மனைவிகள், இதுதான் முக்கியமான பிரச்சனை இவர்களுக்கு. அந்த குடும்பங்கள் மனைவி மீதோ பிள்ளைகள் மீதோ அக்கறையே கிடையாது. எத்தனை மனைவி வேணா இருக்கிறாங்க, எத்தனை பிள்ளைகள் வேணா கணக்கில்லாம இருப்பாங்க இருக்கிறாங்க. பாசம் என்பது ஒரு குறிப்பிட்ட இடத்துல இல்லை. இவனை மட்டும் பா பார்த்துக்கிட்டா போதும், பன்றிகளை போல இருப்பாங்க. நான் வந்து இன்னைக்கு வந்து வெளிநாட்டு வாழும் ஹமாஸ் தலைவர்கள் புகைப்படத்துக்கு அம்சம் தெரியும், அத்தனை பேரும் கொளுத்த பன்றிகளை போல கோட் ஷூட் போட்டுக்கிட்டு அவனை மட்டும் அவன் பார்த்துக்குவான், அவன் மட்டும் உயிர் தப்பிச்சா போதும். மனைவியை கொண்டா அடுத்த மனைவி கொண்டு தரலாம், குழந்தையை கொண்டா இன்னும் பல குழந்தையை கொண்டு வரலாம். இந்த எண்ணத்திலே தான் இருக்கானுங்க. இதனால தான் இந்த சண்டை, இந்த பணைய கைதிகள் ஒப்படைப்பெல்லாம் ஒப்படைத்த பின் தான் நிஜம். இவனுங்க வந்து இந்த பிரச்சனையை எவ்வளோக்கு எவ்வளோ வன்முறையை இழுத்துக்கிட்டே போக முடியுமோ அதை தான் பார்ப்பானுங்க. அதுதான் மிகப்பெரிய விஷயம் இதில். சரி, இந்த பேச்சுவார்த்தையில இஸ்ரேல் தரப்புல மிக முக்கிய ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு என்னன்னு பார்த்தா, ட்ரம்ப் பண்ண ஒரு நல்ல காரியம், எல்லாவற்றுக்கும் முதல்ல பணைய கைதிகளை அவன் விடுவிச்சிடணும். நாற்பத்தெட்டு பேர்த்த ஒன்ஸ் அவன் வந்து அதை ஒத்துக்கொண்டு நான் ஒப்படைக்கிறேன்னு ஒத்துக்கொண்டு கையெழுத்தை போட்டான்னா அதுக்கப்புறம் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தான் அவனுக்கு டைம். ஒரு மூன்று இரவு மூன்று பகல், அதுக்குள்ள அவங்க நாற்பத்தி எட்டு பேர்த்த ஒப்படைச்சே தீரணும். ஒப்படைச்ச பிறகுதான் அடுத்த பத்தி பேசவே முடியும். இன்னைக்கு என்னாச்சுன்னா, கத்தார்ல வந்து உட்கார்ந்துக்கிட்டு வேற எதையுமே பேச முடியல. எதை பேசினாலும் இஸ்ரேல் என்ன சொல்றாங்க, நீ பணைய கைதி கொடுத்துரு. ட்ரம்ப் சொன்னது போல இஸ்ரேல் தரப்புல ஆயிரத்தி எழுநூறு பேர்த்த திருப்ப கொடுக்கணும். அந்த ஆயிரத்தி எழுநூறு பேரையும் தயாரா வச்சிருக்காங்க. நான் வந்து ஆயிரத்தி எழுநூறு பேர்த்த தயாரா வச்சிட்டேன், நீ கொடுக்க வேண்டிய நாற்பத்தி எட்டு பேர்த்த கொடு, பின்னதை எல்லாம் அப்புறம் பேசலாம் அப்படிங்கிறாங்க. இதுதான் அவனுக்கு ஒரு மிகப்பெரிய, அவனுக்கு ஒரு மைனஸ் பாயிண்டா இருக்கு ஹமாஸ்க்கு. வேற எதையுமே பேச முடியல, எதை சொன்னாலும் பணைய கைதி கொடு சொல்லி. அதே போல இன்னைக்கு இஸ்ரேல் ராணுவம் என்ன சொல்றாங்கன்னா, ட்ரம்ப் சொன்னதற்காகலாம் இவனுக்கு பணைய கைதி ஒப்படைக்கிறதுக்கு அவனுக்கு வரல, இந்த காசா நகரத்துக்குள்ள இஸ்ரேல் ராணுவம் உள்ளே நுழையும் என்று அவனுக்கு எதிர்பார்க்கவே இல்லை அப்படிங்கிறாங்க. உண்மைதான், காசா நகரத்துக்குள்ள போய் கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் இன்னைக்கு பிடிச்சிட்டாங்க காசா நகரத்தை. ஒன்பது லட்சம் மக்களை, காசா நகர மக்களை வெளியே அனுப்பிட்டாங்க, எகிப்து பக்கம் அனுப்பியிருக்காங்க.
அங்கிருக்கும் வான் உயர்ந்த கட்டடங்களை தரமட்டம் பண்ணிட்டாங்க. நீங்க எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் தான் அவர்கள் இந்த சமரச பேச்சுக்கு இணங்கி வந்ததுக்கான காரணம் அப்படின்னு இஸ்ரேல் தரப்புல சொல்றாங்க. அதே போல காசா நகருக்குள் காசாவுக்குள் இருக்கும் இராணுவம் அப்படியே தான் இருக்கும் நாற்பத்தி எட்டு பணைய கைதிகளை கொடுக்கிற வரைக்கும். அதே போல குண்டு போடுவதை நிப்பாட்டி தான் வச்சிருக்காங்களே ஒழிய மற்றபடி டாங்குகள் போர் விமானங்கள் எல்லாமே ஆயுதங்களை முழுசா நிரப்பி ஃபுல்லி லோடட் தயாராக வச்சிருக்காங்க. பணைய கைதிகளை ஒப்படைக்கிறேன்னு கையெழுத்து போட்டால் வெறும் எழுபத்தி ரெண்டு மணி நேரம் தான். நெத்தன்யாகு நேற்று சொல்லியிருக்காரு, காலக்கெடுலாம் நான் கொடுக்கவே மாட்டேன். ஒப்பந்தத்தில் என்ன சொல்லியிருக்கு, அந்த எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் நீ கொடுக்கலனா மிகப்பெரிய வரலாறு காணாத தாக்குதல், நீ இது வரைக்கும் பார்க்காத நகரத்தை காட்டிடுவேன் அப்படிங்கிற குறிக்கோளோட இராணுவம் தயாரா வச்சிருக்காங்க. இதுல ஏதாவது ஒரு பிரச்சனைனா மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும். இயல்பு சரி இயல்பில் எப்பொழுது இந்த பணைய கைதிகள் ஒப்படைக்கப்படுவாங்கன்னா இந்த வார இறுதிக்குள், நான் திங்கட்கிழமை பேசுறேன், இந்த வார இறுதிக்குள் பணைய கைதிகளை ஒப்படைச்சிருவாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா பேச்சுவார்த்தை நடப்பது கத்தார் இல்லை. இந்த ரெண்டு வருஷ காலமாக கத்தார் தான் போட்டு இது இழுவையான இழுவை இழுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா கத்தார் இஸ்ரேலுக்கு எல்லை இல்லை. கத்தாரை போய் இஸ்ரேல் அடிக்க முடியாது, எல்லை கிடையாது. இப்ப பேச்சுவார்த்தை நடப்பது எகிப்து தலைமையில் நடக்குது. எகிப்து இஸ்ரேலுக்கு எல்லை. நாளைக்கு இந்த பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சுக்கிட்டா காசாவுக்குள் மிக பயங்கர தாக்குதல் நடத்து நடக்கப்படும். அந்த காசா நகர மொத்த பதினெட்டு லட்சம் மக்கள் ஒருவேளை எகிப்துக்குள் விரட்டி அடிக்கப்படுவார்கள். ஒரு போர் கூட வரலாம். எகிப்து கூட வந்து எகிப்தை இஸ்ரேல் தாக்கலாங்கிறதுனால எகிப்து இது முழு முயற்சியுடன் இந்த சண்டை நிற்பதை விரும்புவார்கள். இந்த வாரம் திங்கட்கிழமை சனிக்கிழமைக்குள்ள இந்த ஒப்பந்தமெல்லாம் கையெழுத்தாகி இந்த நாற்பத்தி எட்டு பணைய கைதிகள் ஒப்படைப்பு முதல் அதான் நடக்கணும், நடந்துவிடும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுகிறது. முதல்ல இந்த ஆயுதங்கள் ஒப்படைப்பு என்ன சொல்றாங்க ஹமாஸ்னா, அதாவது இனி ஆட்சியில் நாங்கள் இருக்க மாட்டோம்னு சொன்னதுக்கு அவங்க ஓகேங்கிறாங்க. ஆட்சி வந்து வெளிநாட்டு ஆட்கள்லாம் வந்து ஆட்சி பண்ணக்கூடாது. பல இந்த காசாவில் இந்த வெஸ்ட் பேங்கில் இருக்கும் பிஎல்ஓ ஆட்களிடம் நாங்கள் ஆட்சியை ஒப்படைத்து விடுகிறோம் அப்படிங்கிறாங்க. இது ஏன் அவங்க சொல்றாங்கன்னா, நாளைக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த ஆட்சியை இவர்கள் பிடுங்கிக் கொள்ளலாம். ஹமாஸ் நினைச்சா பிடுங்கிடுவாங்க. பிஎல்ஓலாம் ஹமாஸ் முன்னால சண்டையில் நிற்க முடியாது. அதனால தெல்ல தெளிவா வெளிநாட்டு படைகளுக்கெல்லாம் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், ஆட்சி அதிகாரத்தை அந்த பிஎல்ஓவிடம் கொடுத்துறோம் சொல்றாங்க. அதே போல ஆயுதங்கள் ஒப்படைப்பை பற்றி பேசும்போது ராக்கெட் லாஞ்சர்கள் பெரியது, ராக்கெட் லாஞ்சர்கள், ராக்கெட்டுகள், அதே போல வெடிமருந்து பொருட்கள், இவை எல்லாவற்றையும் எகிப்து வசம் ஒப்படைத்து விடுகிறோம். ஆனால் கை துப்பாக்கிகள், இயந்திர துப்பாக்கிகள், அசால்ட் ரைஃபிள் இதெல்லாம் நாங்கள் ஒப்படைக்க மாட்டோம். கை துப்பாக்கியும் இயந்திர துப்பாக்கியும் எங்கள் பாதுகாப்புக்கு தேவைப்படும் அப்படிங்கிறாங்க ஹமாஸ் வந்து.
நாங்கள் ஏற்கனவே நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கோம், அதனால் நாளைக்கு வேற ஏதாவது பிஎல்ஓடைய ஆட்கள் அல்லது காசா நகர மக்கள் எங்கள்கிட்ட பிரச்சனைக்கு வரலாம், அதனால கை துப்பாக்கி இயந்திர துப்பாக்கி எங்ககிட்ட இருக்கும், மற்றபடி பெரிய ஆயுதங்கள் எல்லாமே நாங்கள் வந்து எகிப்து வசம் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லி இதையுமே உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் இந்த பணைய கைதிகள் ஒப்படைப்பு நடந்த பிறகுதான் பிறகு எல்லாமே வரிசையாக வரும். பணைய கைதிகள் ஒப்படைப்பது வரைக்குமே திக் திக் நிமிடங்கள் தான், எப்பொழுது வேணாலும் பிரச்சனையாகலாம். ஏன்னா அடிக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க இஸ்ரேலில். கொஞ்சம் ஹமாஸ் வசம் சொதப்பிட்டாங்கன்னா மிகப்பெரிய தாக்குதல், அனைத்து டாங்குகள் போர் விமானம் தயாராக லோட் பண்ணி வச்சிருக்காங்க ஆயத்தோட, சொதப்பினா அடிச்சிருவாங்க கண்டிப்பாகவே. ஆனால் எகிப்து நிர்பந்திப்பதால், எகிப்துக்கு நாளை பிரச்சனை எகிப்துக்கு வரும் என்பதால், எகிப்தோட நிர்பந்தம் ட்ரம்ப்போட நிர்பந்தத்தால் வருகின்ற இந்த சனிக்கிழமைக்குள்ள பணைய கைதிகள் ஒப்படைப்பு முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் படிப்படியாக அடுத்தது வரும் அப்படிங்கிறாங்க. பார்த்துடலாம், இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தான் இருக்கு. இந்த முறை பணைய கைதிகள் ஒப்படைப்பு நடந்துவிடும் அப்படின்னு தான் சொல்றாங்க. நன்றிகள்.